Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூ பிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பத்தி பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான naachi Selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு எல்லாருமே ஒரு சப்ஜெக்ட் எடுத்து வச்சா ஒரு குழப்பற மாதிரியே ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க. குறிப்பா வந்து யூடியூப் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேனல் வந்து இவங்க அப்படி போறாங்க, இவங்க ரைட்ல போறாங்க, அவங்க லெஃப்ட்ல போறாங்கன்னு சொல்லி குழப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கரண்ட் ட்ரெண்டிங் பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். அது இன்றைக்கி நம்ம வந்து அதாவது அவர் சொன்ன மாதிரி தான், நம்ம ஜூட் லலித் ஜூட் அவர்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது சேனல் வந்து மக்கள் குழப்புற மாதிரியே ஒரு தெளிவில்லாத அரசியல் எப்படி போகுதா அப்படி போகுதா யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் அஜெண்டாவே வந்து பிஜேபியோட அஜெண்டாவே வந்து அதிமுக அழிக்கணும், இல்லைன்னா திமுக அழிக்கணும். நமக்கு ரெண்டுமே எதிர்கட்சிகள் தான், நம்ம உள்ளே என்ட்ரு ஆகணும், அதுதான் அவங்களோட எண்ணம். அந்த அடிப்படையில் முதல் ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து திமுக தான் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டிங்கில் அவங்க வச்சுக்கிறாங்க. ஏன்னா அதிமுக நம்மளுக்கு செல்லப்பில்லை, அதனால் எப்போ வேணாலும் அவங்களை அழிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களோட இது. அந்த அடிப்படையில் திமுக வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போகிறது வந்து ஹெச் ராஜா சொன்ன மாதிரி தான், கலைஞர் மோர் டேஞ்சரஸ் தான் ஸ்டாலின் அப்படின்னு சொன்ன மாதிரி தான். அந்த ஸ்டாலின் வந்து முத முதல்வர் ஸ்டாலின் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ காய் நகர்த்திட்டு இருக்காரு. அவர் உருவாக்கின ஐந்தாம் படம் தான் விஜய். விஜய்ங்கிற ப்ராடக்ட் வந்து திமுக உருவாக்குற ப்ராடக்ட் தான். இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா விஜய் வந்து என்ன செய்கிறாருன்னா, கூட்டத்தை பார்த்துட்டு நம்ம வந்து ஒரே எதிரி திமுக தான், நம்ம அடுத்த election two thousand twenty six எலெக்ஷனில் நம்ம யார் யாருக்கு போட்டி அப்படின்ட்டு ஒரு இப்படி காட்டுறாரு. டிவிகே அப்புறம் அப்படிங்கிறாரு, டிஎம்கே அப்படின்ட்டு அதை வந்து ஒரு கேடர்ஸ் மத்தியில் வந்து அதை பதிய வைக்கிறாரு. இது வந்து சாதாரண அரசியல் இல்லை. இது வந்து நு உகர்ந்து அதை குன்னிப்பாக கவனிச்சா தான் அதோட அருமையாக தெரியும். அப்போ வந்து அங்கே பிஹைண்ட் ஆஃப் the screen யார் இருக்கிறா? அதிமுக. அதிமுக அழிச்சு அங்கேயே அழிக்க போகிறாங்க அப்படிங்கிறதா. அந்த இதில் வந்து சில விஷயங்களில் வந்து சொல்லி கொடுத்த விஷயங்களை கரெக்டாக பேசிட்டு போகணுங்கிறதா இது. சில பேர் ஓவர் ஆக்ட் பண்ணுவாங்க, ஓவர் ஆக்ட் பண்ணி காட்டி கொடுப்பாங்க. அதில் வந்து ஆதவர்ஜுனுங்கிற ஒரு கேரக்டர் வந்து ஓவர் ஆக்டிங், அதுதான் ஒரு அங்கே தான் ஒரு முக்கியமான ஒரு தான்.
கொஞ்சம் ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் சொல்லலாமா?
ஆமாம், அது தேவையில்லாத விஷயங்கள் பேசுகிறது அவனை
ஆனா தலைவரே பத்து நிமிஷம் பேசுறாரு, அவர் முக்காவர் பேசுறாரு.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவில்லாத சில விஷயங்களெல்லாம் ஓவராக வாடா போடான்னு பேசுகிற, அது பேசுகிறது இது பேசுகிறது, நீ பீஸை பெருசாக வச்சுக்கிற அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிற, அதெல்லாம் காட்டி கொடுக்குற விஷயங்களெல்லாம் இருக்குது.
மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் மீது வந்து பல பேர் பல பேருக்கு பல விமர்சனங்கள் இருக்கும். ஆனா அவர் வந்து ஒருமையில பேசுனது கண்டிக்கத்தக்கது தானே?
ஆ அப்போ அந்த நம்மளோட டாப்பிக்கில் அது வர்றபோது அதாவது ரெண்டில் யாரோ ஒருத்தர் வலிக்கணும். ஒன்றா இது வந்து தெரியாமல் இல்லை, திமுகவுக்கு தெரியாமல் இல்லை. ஐந்தாம் படம் தான் வந்து தி த தமிழ் அதாவது தமிழக வெற்றி கழகங்கிறது தான் திமுக வச்சுக்கிற ஐந்தாம் படை. அதை வச்சு தான் இவங்க கொண்டு போகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து அதிமுகங்கிற கட்சியே வரக்கூடாது, உனக்கு எனக்கு தான் போட்டி. அவர் வந்து பத்து கிலோ தூக்குவார் விஜய், திமுக வந்து எண்பது கிலோ தூக்கும், உன்னை அடிக்கிறது எனக்கு பெரிய விருட்சம் இல்லை, ஆனால் அவன் வரக்கூடாது அப்படிங்கிறதான் இதுதான் கேமு. இதுதான் இன்றைக்கி நடக்கிற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். இதுக்கு வந்து என்னென்னா, நம்ம ஒன்று நினைக்க போக இது ஒன்று புதுசாக வருது அப்படிங்கிறது பிஜேபிக்கு குழம்பி போயிடுச்சு. ஏன்னா நம்ம நினச்சிருது வந்து அதிமுக வச்சு திமுக அழிச்சிடலான்னு பார்த்தா, அப்போ திமுக என்ன நினைக்குது, தாவாக்கா வச்சு அதிமுக அழிச்சிடலான்னு பார்க்குது. இதில் வந்து இந்த போட்டியில் வந்து ஸ்க்ரீன்லேயே வரக்கான பிஜேபி எங்கேயும் பேச்சே அடிபடலை, பேச்சே அடிபடலை. எங்கே வர்றாங்க, எங்கே போகிறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல. அவங்களோட அஜெண்டா என்ன, அதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறது கூட தெரியல. காரணம் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பீகாரில் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, அது முடிஞ்சோடனே இங்கே வருவாங்க அப்படிங்கிறது அப்படிங்கிறது அதில் கணக்கு. ஓ, அது பிஜேபி வரவே கூடாது, தெரியவே கூடாதுங்கிறது தான் திமுகவோட அஜெண்டா. அதில் வந்து பயங்கர ஸ்பீடில் போயிட்டுருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வெற்றி திமுகவுக்கு இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அவங்க கூட்டணி கட்சியை அசைக்கவே முடியல அப்படிங்கிறது இன்னொரு பலம் அவங்களுக்கு. விசிகாவை எவ்வளவோ முறை கூப்பிட்டு பார்த்தாங்க, அவங்க வரல. அப்புறம் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ், இப்போ காங்கிரஸ் அங்கே வந்து தூது விடுறாங்கன்னு என்ன கேட்டிங்கன்னா, கா காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய கட்சி, கிட்டத்தட்ட நூற்றம்பது ஆண்டு காலம் இருந்த ஒரு போயிட்டு இருக்கிற கட்சி. அந்த அடிப்படையில் வந்து அவங்க வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது இதெல்லாம் பிஜேபிக்கு வந்து பயங்கர மூக்கு வேர்த்துட்டு இருக்கு. அவங்க மேலே ஒன்றும் செய்ய முடியல. என்னடா அப்படி அவங்க வேஸ்ட் இருக்காங்களே. இப்போ திமுக, காங்கிரஸ், தவெக இந்த மூணு ட்ரையாங்கிள் போயிட்டு இருக்குது. இதில் நம்ம வர முடியலையே. நம்ம அதிமுக அவ்வளோ பெரிய கட்சி வச்சுட்டு இருக்கு, நமக்கு ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்களே, மக்கள் மத்தியில் இந்த மூணு ட்ரையாங்கிளே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற அது ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூப்பிட்டா வந்து ராகுல் வந்துடுவாரா, அப்போ பெரிய கட்சி, அப்போ போகிற போது என்ன அது திமுக வந்து விட்டு கொடுக்காது. இப்படி பேசுகிற போது என்னென்னா அதிமுகவும் காணா, பிஜேபிக்கும் காணா. இதுதான் அரசியல்.
நியூஸ்லயே வராது.
ஆமாம், இதுதான் அரசியல். இதில் வந்து முழுக்க முழுக்க திமுக வந்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறது அர்த்தம். இன்னைக்கு பப்ளிக்கில் திமுக, அதாவது சென்னை விடுங்க, மற்ற மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் சரி, இல்லை மேற்கு மாவட்டங்களில் சரி, இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா திமுக கண்டிப்பாக ஜெயிச்சிடும். என்ன காரணம்? திட்டங்களெல்லாம் செஞ்சுக்கிறாங்க, அது செஞ்சுக்கிறாங்க, இது செஞ்சுக்கிறாங்க. அது இல்லை, திமுகவுக்கு எதிரியே இல்லை. எங்கே பார்த்தாலும் எதிரியே இல்லை. யாருங்க எதிரி? அதிமுக. ஐயோ, அது பேச்சே இட முடியல. எங்கே இருக்குதுங்க அவங்க கட்சி, எங்கே இருக்குது? ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு சைடில் போயிட்டுருக்காங்க. செங்கோட்டையிலேருந்து மற்றவங்களாம் போயிட்டுருக்காங்க. அப்படியே போனவங்களாம் திரும்பி வர்றாங்களான்னா இல்லை, அதுவும் திமுகவுக்கு தான் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஆலங்குடி எம்எல்ஏ இப்போ இப்போ வந்து போனார், இப்போ அவர் அப்படியே போயிட்டார், அங்கே இங்கே வரவே இல்லை. ஏன்னா வந்து பன்னெண்டு வயசுலேருந்து நான் அதிமுகவில் இருக்கேன்னு அவர் பேட்டி கொடுத்தா கூட வந்திருக்கோம், நீங்கள் அதிமுக வந்திருக்கணும், அவரோட ஜீனை லெகசியாக வந்து அதிமுக அப்படிங்கிறாரு. ஆனால் முடியலையே, என்ன செய்யறது? இதை வந்து அந்த சூறாவளி காற்று அடிச்சுட்டு போகிற அந்த புயலில் திமுகங்கிற புயல் வந்து இன்னும் வேகமாக போயிட்டுருக்கு. இப்போ மக்கள் மத்தியில் மைண்ட் செட்டு, திமுக ஜெயிச்சிரும், திமுக கிட்டத்தட்ட இரநூறு தொகுதிகளில் ஜெயிச்சிரும், அவங்க போட்ட ஃபார்முலாவில் வந்து நின்றுட்டே இருக்குது. அப்போ ஏடிஎம்கே காணாம், பிஜேபி காணாம். இதுதான் இன்னைக்குள்ள நிலவரம். இது எப்படியே போகுமா? ஆ, போகும். எது வரைக்கும் போகும்?
டிசம்பர் வரைக்கும் போகும். டிசம்பருக்கு மேலே இன்னும் திமுகவுக்கு ஃபேவராக தான் ஆகும் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற கரண்ட் கண்டிஷன்.
இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி, டிடிவி தினகரன் வந்து ஒரு புதுசா ஒண்ணு கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அதாவது உளவுத்துறை கொடுத்த அறிக்கை, அதாவது கொடநாடு வழக்கு சம்பந்தமா அந்த விஷயத்த வந்து கிழிச்சு போட்டோம், நாங்க சிரிச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு ஆர்பி உதயகுமார் வந்து இது வந்து அவர் வளர்றாரு அப்படின்ற மாதிரி அவர் கவுண்டர் கொடுத்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அது நமத்து போன பட்டாசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதையாத்தான் இன்றைக்கி வந்து அது ஒன்று நடந்த கதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் நடந்த கதை. அப்போ வந்து நிறையா விஷயங்களெல்லாம் இருந்துச்சு, நிறையா டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் உடைச்சாங்க. அதெல்லாம் காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். அது கோவலாளி கொன்னார், கனகராஜ் ஓட்டுநர் கொன்னார், இன்னும் பல பேரத்தெல்லாம் வாய் திறக்க முடியாமல் பண்ணிட்டார். ஹைகோர்ட்டில் போயிட்டு வந்து இதை பற்றி யாரும் அது பேசுனாங்கன்னா எங்களுக்கு வந்து அபதார விதிக்கணும்னு சொல்லிட்டு அதை ஒரு மனு தாக்கல் பண்ணி, ஆனால் முதல்வராக இருந்த போது அப்படியே பண்ணார். அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே நின்றுருக்கு. ஆனால் வந்து இன்னைக்கு இப்போ போய் டிடிவி தினகரன் இதை பற்றியெல்லாம் பேசுகிறது ஒரு நகைச்சுவையாக தான் இருக்குது. ஏன்னா காரணம் கேட்டிங்கன்னா அன்னைக்கு அப்போவே பேசியிருக்கணும். ஏன்னா அவர் வந்து பலமாக இருந்தார், பவரில் இருந்தார், கூட இவர் இருந்தார். இன்னைக்கு எங்கேயோ போயிட்டார். அது நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போய் எங்கேயோ நிற்கிது. இப்போ இவர் இவ்வளோ இவ்வளோ தூரத்துலேருந்து ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. இப்போ அதை பேசுகிறது வந்து அவருக்கே அது எதுக்காக எடப்பாடி பழனிசாமி எதுக்கணும், என்ன பேசணும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ பழைய இதெல்லாம் எடுத்து பேசுகிறாரு. ஒரு அறிவாளியாக இருந்திருந்தால் அவர் மிகச்சிறந்த ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் இருந்தார். ஆனால் இன்றைக்கி வந்து அவர் காலத்தின் கோலமாக என்னமோ தெரியல, அவர் வந்து ஏதோ ஒரு அமினிஷ நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கார். தினகரன் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச அவர் தான். ஆனால் வந்து இன்றைக்கி அவருக்கு எது பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாமல் அவரே ஒரு நகைச்சுவை காமெடியாக, ஆமாம் காமெடி ஆகிட்டார்.
லைம் லைட்ல இருக்கணுன்றதுக்காக பேசுறாரா?
அவருக்கு வந்து அவர் கட்சி என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்றா வந்து பிஜேபி சொல்கிறத கேட்டு இருந்திருக்கலாம், இல்லை விஜய் விஜய் பக்கம் போயிட்டு அப்போவே முடிவெடுத்து போயிருக்கலாம். அது இல்லாமல் நாளுக்கு நாள் நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ட்ரை ஆங்கிளில் பேசி பேசி இன்றைக்கி வந்து அவர் காமெடியன் ஆகிட்டார். ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அவரும் காணாமல் போன கட்சியில் ஒரு கட்சியில் அங்கம் வைப்பார் அப்படிங்கிறதா இன்றைக்குள்ள நிலவரம்.
அதே மாதிரி செங்கோட்டையன் வந்து இபிஎஸ் மீது அங்கேயும் வந்து குடும்ப அரசியல் இருக்கு, எல்லாரும் திமுக பத்தி பேசுறாங்க, இபிஎஸ் அவர்களும் குடும்ப அரசியல் செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் இவ்வளோ நாள் அவருக்கு தெரியலையா செங்கோட்டையனுக்கு? இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்தார், என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? கூட தானே இருந்தார். அவரும் ஒரு எம்எல்ஏவாக தானே இருந்துட்டு இருந்தார். அவர் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப சீனியர். அவர் அவர் வந்து அன்னைக்கே வந்து அந்த பவரை யூஸ் பண்ணி அப்படி பேசியிருந்தாருன்னா ஓகேன்னு இருக்கலாம். அவருக்கு அவரோட மகனோட வந்து இடியில் மாட்டிக்கிறாரு, அவருக்கு பேப்பரெல்லாம் சிக்கியிருக்கு. அதனால் வந்து அவர் அவங்க ஆட்டுற வித ஆட்டி வைக்கிற விதமாக வந்து ஆடுறதுனால ஓ அதாவது ஒரிஜினல் செங்கோட்டையன் என்ன பேசுவாருன்னே தெரியாமல் யாரோ சொல்லிக் கொடுக்குறத பேசி பேசி அப்படியே படித்து படித்து பேசுகிறதுனால இன்றைக்கி வந்து அவர் ஒரு செல்லா காசு அரசியல்வாதி ஆகிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரும் வந்து நான் காணாமல் போன அரசியல்வாதிகள் அவரும் ஒருத்தராக இருப்பார். செங்கோட்டையனும் அவரும் அவரும் காணாமல் போயிடுவார் அப்படிங்கிறது நிதர்ச நிதர்சனமான உண்மையாக இருக்குது இன்றைக்கி.
அவரும் காணாமல் போயிடுவார். இப்போ இந்த தாவேக்காவோட கூட்டத்துல விஜய் வந்து தன்னுடைய போட்டியாளர் வந்து திமுக, திமுகவுக்கும் தாவேக்காவிற்கும் தான் போட்டின்னு அப்படின்னு சொல்லி அதிமுகவோட போறதுக்கான சான்ஸை எண்டு கார்டு போட்டதா பார்க்கப்படுகிறது. ஒன்னொன்னு எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தார். அவர் வந்தார்னா பாஜகவை கழட்டி விடுறதாகவும் ஒரு தகவல் இருந்தது. இது ஒரு பெரிய ஏமாற்றமா பார்க்கப்படுகிறது அதிமுக சார்பில்.
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி கேட்டீங்க. இன்றைக்கி வந்து இந்த கேள்வி வந்து இந்த கேள்வி க எடுத்தாவே இன்றைக்கி அதிமுக என்ன ஸ்டாண்டில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் மக்கள். ஆனால் வந்து இது யாருமே ஒரு பெரிய மற்ற விஷயங்களை பேசி இதை வந்து புறக்கணிச்சிடுறாங்க அப்படிங்கிறத உண்மை. நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து இது தெள்ள தெளிவாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்லியிருந்தார். அதாவது வந்து திமுக அதிமுக கூட்டணியில் வந்து தாவாக்கா சேர்த்தோன்னு சொல்லி அதிமுகவும் சொல்ல இல்லை, தாம் அதிமுகவை சேர்த்துக்குங்கன்னு சொல்லி தாவாக்காவும் சொல்லல. இப்போ ரெண்டு பேருமே பேசல, தாவாக்காவும் பேசலை, அதிமுகவும் பேசலை. ஆனால் மற்றவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லி
ஆனா அவர் தானே அந்த கூட்டத்துல வந்து தாவேக்கினார் வந்து கூடி வந்து பாருங்க கிரீன் சிக்னல் கிடைச்சிருச்சு, நல்லது ஆரம்பிச்சிருச்சுன்னு இவர் தானே தன்னோட குஷியை வெளிப்படுத்தினாரு.
ஆமாம் இன்னைக்கு சொன்னார், அதோ பாரு தெரியுது பாரு தாவாக்கா கொடி பறக்குது பார்த்தியா அப்படின்னு சொன்னார். அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு கட்சி இல்லை, அதுக்கும் கூட ஒரு பதில் சொன்னார்.
அது ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடு தானே.
அதாவது அந்த எங்கள் கூட்டத்துக்கு வந்து அவங்க வர்றதுல தப்பு இல்லையே, நான் வந்து வேண்டான்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு தான் இருக்காரு.
விருந்துக்கு வர்றவங்கள வேண்டாம்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னாரு.
இன்னும் சொல்ல போனால் இந்த கொஸ்டினோட அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிஜேபியை வந்து காட்டி விடலாம் அப்படிங்கிற மோட்டிவேஷன்லையும் அதிமுக இருக்குது. இதையும் நல்லா எடுத்துக்கணும், இது மக்கள் இதையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வர்ற டிசம்பர் வரைக்கும், ஏன்னா இப்போ மிகப்பெரிய கட்சி என்னைக்கு வேணாலும் செய்யலாம், அதிமுக அழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இல்லை, என்னைக்கு இருந்தாலும் இவங்க ஈஸியாக அழிச்சிடலாம் அப்படின்ட்டு திமுகவும் பயக்குது, அதிமுகவும் பயக்குது. காரணம்
இப்ப இதை வந்து அதிமுகவின் டிசம்பர் மாச புரட்சின்னு சொல்லலாமா?
நிச்சயமா டிசம்பர் மார்ச் புரட்சி இல்லை, இதை வந்து அதெல்லாம் புரட்சிங்கிறதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. டிசம்பர் மாதம்
ஏன்னா இப்ப அந்த வேர்டு போட்டு தானே எல்லாமே சொல்றாங்க, ஜென்சி புரட்சி, எது வந்தாலும் புரட்சி தான்.
இல்லை, இது வந்து நம்ம ஆரம்பித்தது டிசம்பர் புரட்சின்னு ரஜினிகாந்துக்கு ப்ளூ பிக்ஸ் சர்வா நம்ம தான் முதல் முதல்ல ஆரம்பித்தோம்.
ம்.
அதை பார்த்தா நிறைய பேர் பேச இருக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் டிசம்பர் மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது என்ன சொல்கிறது, பிரபகாண்டம் பண்ணுவாங்க, பிரகடனப்படுத்துவாங்க அப்படின்னு போடலாம் அப்படின்னு போடலாம். ஏன்னா அதிமுக வந்து டிசம்பர் மாதம் பிஜேபி கூட்டணி இருக்குமா அப்படிங்கிறத தெரியாத அளவுக்கு இருக்குது. நான் அவங்க காட்டி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி காட்டி விட்டாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் அவங்களோட இன்னைக்கு எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் வந்து தாவாக்காவும் திமுகவுக்கும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் அதிமுக வந்து பிஜேபி காட்டி விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் மாதம் போக போக தெரியும். ஏன்னா அந்த பயம் வந்து அது இது பிஜேபிக்கு இருக்குது, அமித்ஷாவுக்கு இருக்குது, மோடிக்கு இருக்குது, அண்ணாமலைக்கு இருக்குது. அண்ணாமலை வந்து தொங்கப்பட்டு தொங்க விடப்பட்டார். அவர் வந்து இப்போ ஃபுட்பாலில் வந்து தொங்கிட்டு போயிட்டுருக்காரு பிஜேபிங்கிற பஸ்ஸில்.
ஃபுட்போர்டு
ஆமாம், அவர் வந்து ஃபுட்போர்ட்லேருந்து எப்போ வேணாலும் அண்ணா உதச்சி கீழே தள்ளலாம், இல்லைன்னா அவராக கீழே, ஆமாம், வழி தாங்காமல் கையை விட்டு அவரே கீழே விழுவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு போயிட்டுருக்கு.
இல்ல வலி தாங்காம கையை விட்டுலாம்.
ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பன்னெண்டு துணை கம்பெனிகள் அனுப்பிச்சிருக்காரு. அவங்க சொந்த பார சொந்த சொந்தத்தை வச்சு நிறைய கம்பெனிகளை வச்சுக்கிறாரு. அதுலேயே வந்து பல கோடிகளை இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. திடீர்னு இவ்வளவு கம்பெனிகளை உருவாக்கி
ஆனா அவரை பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா உங்களுக்கு சம்பளம் தராங்கல்ல, அப்படி இல்லைன்னு ஒருமையில பேசி ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளைக்கு கூட சர்ச்சைக்கு வந்தாரு.
இல்லை, அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் அவருக்கு பிபி பிளட் ப்ரெஷர் ஏறி கிடக்குது. தன்னோட வந்து வெளிப்படுத்த தெரியல அவருக்கு, என்ன என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டாரு. அப்போ வந்து ஒரு இழுச்ச வாயம் கிடச்சிக்கிறப்ப ஆமாம் ஏற போச்சு.
ஓ, பிபி ஏறி போச்சுன்றீங்க.
அவர் வந்து கட்சிக்கு அவங்க வந்து பிஜேபி திட்டுறதுக்கு பதிலாக அந்த பத்திரிக்கையாளர் ஏஎன்ஐ பத்திரிக்கைன்னா பெரிய கொம்பான்னு எல்லாம் கேட்குறாருல, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு பயம் வந்துருச்சு, நம்மளை என்ன வேணாலும் முடிச்சு கட்டிடுவானுங்க அப்படிங்கிற மாதிரி பயம் வந்துருச்சு. இப்படி போனால் பிஜேபி, இப்படி வந்தால் திமுக.
அப்புறம் தனி கட்சி வேற ஆரம்பிக்கிறதுன்னு அது ஒரு மன்றம் குன்றம்லாம் போட்டோ எல்லாம் வருது.
ஆமாம், அதுக்கு போய் அடிபணிஞ்சு திமுக காலில் விழுந்து கிடக்குறாரு அண்ணாமலை. அண்ணா நீங்கள் ஏதாச்சும் பார்த்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு. அதுக்கும் வந்து
ஆனா ஃபர்ஸ்ட் அது ரஜினி கிட்ட தான் போனாரு, அந்த நியூஸ் அங்கிருந்து தான் வெளில வந்தது.
ஆமாம், இப்போ வந்து அவர் வந்து திருவிழாவில் போ கா காணாமல் போன கைப்பிள்ளை தான் அண்ணாமலை. இப்போ எங்கே வேணாலும் எங்கே யார் கூப்பிட்றாங்களோன்னு பார்த்துட்டு எல்லா பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு அண்ணாமலை.
என்னங்க கைப்புள்ளன்ட்டீங்க அவரை?
கைப்பிள்ளை தாங்க, எடுப்பார் கைப்பிள்ளைங்க. கைப்பிள்ளைன்னு இன்னும் உடனே வந்து வடிவேல் கைப்பிள்ளை இல்லை, இது வந்து எடுப்பார் கைப்பிள்ளை அப்படி போட்டுக்கோங்க. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு போட்டுக்கோங்க.
அப்படி. ம்.
அண்ணாமலை எடுப்பார் கைப்பிள்ளை. இப்போ யார் கூப்பிட்டாலும் போவார். ஆனால் வந்து திமுக பக்கம் தான் அவர் புட்டிப்பால் குடிச்சிட்டு இருக்காரு, குழந்தையா இருக்கிறாரு. அதை திமுக கொடுக்குற புட்டிக்காலில் புட்டிப்பால்லாம் குடிச்சிட்டு சந்தோஷமாக உட்காந்துருக்காரு. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இப்போ திமுக தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் திமுக கிட்ட பணி அடி பணிச்சு காலில் கிடக்கிறாரு. திமுகவோட அண்ணாமலை அப்படின்னு போட்டு திமுக கருப்பு சிவப்பில் கூட எழுதலாம். அந்த அளவுக்கு அவர் நிலைமை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை.
ம். இப்ப இன்னொரு கிரைம் செய்தி, அதாவது கரூர் சம்பவம் வந்து சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுல முக்கியமான விஷயம் இன்னொன்னு, நம்ம சோர்ஸ் மூலமா விசாரிக்கும் பொழுது, அதாவது அந்த பஸ்ஸை சுத்தி இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கு. அதை எடுத்து கொடுத்தாலே எல்லா விஷயங்களும் வந்துடும். இது வந்து கரூர் போலீஸுக்கும் ரெக்வஸ்ட் வச்சு இது வரைக்கும் கொடுக்கல. அப்புறம் அஸ்ராக்கார் தலைமையில வச்ச எஸ்ஐடிக்கும் கொடுக்கல. இப்ப சிபிஐ கிட்டயும் அந்த ஃபுட்டேஜ் போகல. அந்த ஃபுட்டேஜ் வெளி வந்ததுன்னா பல விஷயங்கள், பல மர்மங்கள் வெளியே வரும். ஏன்னா அந்த ஃபுட்டேஜ் வந்து வெளி வந்ததுன்னா கம்ப்ளீட்டா அங்க என்ன நடந்தது, கரண்ட் சிச்சுவே ட்ரெண்ட் என்னன்றது தெரிஞ்சிடும். ஆனா தனக்கு சாதகமாக அந்த ஃபுட்டேஜ் இருக்கும் பட்சத்தில் இந்நேரம் தவெக அதை ரிலீஸ் செஞ்சிருக்கும். ஸோ ரிலீஸ் செய்யாத பட்சத்துல அது அந்த விஷயத்தை வந்து மறைக்கிறதற்கான முயற்சிகள் ஈடுபடுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அந்த ஃபுட்டேஜை டெலீட் பண்றதோ மற்ற விஷயங்களோ பண்றதை வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில அதை அழிச்சாலும் அதை மீண்டும் கொண்டு வந்துருவாங்க. இப்போ இந்த நேரத்துல பனையூர்ல போய் அதை அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுக்க போறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது சிபிஐக்குள்ளே கேஸ் போனாவே வந்து எந்த ஃபுட்டேஜு எந்த ஆவணங்களும் எதுவும் தேவையில்லாமல் வெளிவராது. அது கொடுத்தா கூட வெளிக்காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. ரெண்டாவது வந்து அந்த நேற்று நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அந்த க கரூர் பற்றி பேசுகிற போது ஆதவ அர்ஜுனா அங்கேயும் சொல்கிறாரு, திருட்டு பையன் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுகிறாரு. அந்த பேசணுமே அதுக்கப்புறமா சாயங்காலம் சம்மந்தப்பட்ட செந்தில் பாலாஜி மூலமாக ஃபோன் பண்ணும்போது திடீர்னு அண்ணே பேசுனதை மன்னிச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாரு. இது ஒரு தகவல் வருது. ஏன்னா எதுக்கு அதாவது திருட்டு பசங்க அவங்கள பற்றி தெரியாதா, அவங்கள நான் எங்கே சந்திக்கணுமோ அங்கே சந்திக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பேசினதுக்கப்புறம் அதே தானே என்ன ஏற்கனவே சொன்னோமே, ஓவராக பேசாத, உடம்புக்கு ஆகாது, அதே சமயத்தில் காட்டி கொடுத்துருவேன் நீ திமுக ஆளு தானே அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன்.
என்னன்னு என்னன்னு பேசினாரா?
அவ உடனே ஃபோன் பண்ணி செந்தில் பாலாஜி மூலமாக போனேன், என்ன நீ வாடா போடானாலும் பேசிட்டு ஒழுங்கா அப்படின்னா இது தெரியாம மன்னிச்சுண்ணே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்தே விட்டார். மீசையில் மண்ணும் ஒட்டி விட்டது அப்படிங்கிறது அவருக்கு மீசையில் அது வேறு விஷயம், அது ஒரு அது ஒரு சம்பந்தமான விஷயம் நமக்கு வந்துச்சு. அதே சமயத்தில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சிபிஐ வந்து எடுக்கிற போது எந்த ஆவணங்களும் வெளிவராது. அந்த பஸ்ஸில் இருக்கிற நீங்கள் கேட்ட அந்த பஸ்ஸில் இருக்கிற இது வந்து ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து திடீர்னு எடுத்து பார்த்தோம்னா இது வந்து எல்லாருமே பயம் வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் அது. அப்படி பார்த்தோம்னா மக்கள் நெருக்க எப்படி ஒரு தலையாக த கருப்பு தலையில் வந்து ஒரு அலை அடித்த மாதிரி இருக்குது, மக்கள் வெள்ளம் அப்படி இருக்குது. இப்படியே போனால் அப்படி வருது, அப்படி போனால் இப்படி வருது, அந்த மக்கள் வெள்ளம் அந்த மாதிரி இருக்குல்ல எப்படி சாவறாங்க, கூக்குரல் விட்டது, அந்த நசுக்கிடுது, அந்த இது பண்ணுறது எல்லாமே அது வர்றபோது இது வந்து இந்த விஷுவல் ரொம்ப ட்ராஜடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
அதுவும் ஒரு டிஎஸ்பி போய் பஸ் இதுக்கு மேல கொண்டு போகாதீங்கன்னு பஸ்ஸுக்கு முன்னால என்ன சொல்லியிருக்கிறாரு.
அது அது சமயத்தில் அந்த ஃபுட்டேஜெல்லாம் வெளியே ஆவணங்களை வந்து முக்கியமான ஆவணங்களை என்றைக்குமே சிபிஐ வெளியிடாது. அப்படி வெளியிட்டுச்சுன்னா பேரம் பேசுவாங்க, இது வந்து அரசியல் ச அரசியல் விஷயமா இப்போ வந்து எலெக்ஷன் வேறு வருது, அந்த ஃபுட்டேஜ் காட்டி அரசியல் பேசி நீ இந்த சைடு வா அப்படிங்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அது அழுத்தம் கொடுப்பாங்க, அழுத்தம் கொடுத்து நீ வந்து அகென்ஸ்ட் ஆகும் அப்படிம்பாங்க.
விஜய்க்கு அழுத்தம் கொடுப்பாங்கன்றீங்க.
ஆனால் வந்து திமுக சைடிலும் வந்து தி அவரை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் விஜய் வந்து அவங்க கூட சேர விட மாட்டாங்க. அப்படியே சேர்ந்தாலும் வந்து தோக்கிறதுக்கு உண்டான திமுக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை தான் திமுக செய்யும் செய்யும். இதுதான் இந்த அட அஜெண்டா, இதை அதே ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ வந்து சிபிஐ வந்து அந்த ப கரூர் மேட்டரை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளும். அதுக்கு வந்து விஜய் வந்து இடம் கொடுக்க மாட்டார். விஜய் இடம் கொடுத்தா கூட திமுக அதை வந்து எப்படி கரெக்டாக கொண்டு போகணுமோ அதை கொண்டு போய் தனக்கு சாதகப்படுத்தும். ஸோ வந்து இப்போ இருக்கிற மேட்டர் இதுதான். ஆனால் வந்து இதுக்கு எதிராக வந்து விஜய்க்கு எதிராக வந்து அந்த சிபிஐ எதுக்கு எக்காலத்து எக்காரணத்தை கொண்டு கொண்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. இது
இப்ப இறுதியா ஒரு கேள்வி. தமிழக முதல்வர் வந்து இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன்ல பேசியிருக்கிறாரு, திமுகவை எந்த கொம்பனாலும் யாராலும் அழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மன வருத்தத்துடன் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாரு. அதாவது ராகுல் காந்தியை தன்னுடைய சகோதரன் தன்னுடைய வாழ்நாள்ல யாரையுமே சகோதரன் நான் சொன்னதில்லை, குறிப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ராகுல் காந்தி காங்கிரஸ் இணக்கமா போற மாதிரி ஒரு சம்பவம் இருக்கிற மாதிரி ஏற்கனவே கட்டமைக்கப்பட்டிருக்குது. சோ அந்த விஷயத்த சொல்லாம இட்டு கட்டி அவர் வந்து ராகுல் காந்திக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயம் மெசேஜ் சொல்ல வர மாதிரி இருக்கலாம். அதை எப்படி பாக்குறீங்க?
இது அரசியல தெளிவான சிந்தனை இல்லாமல் மற்றவங்க பேசுகிறத நினச்சா எனக்கு காமெடியாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரதமர் போய் பீகாரில் வந்து தன்னோட கேம்பெயினில் சொல்கிறாரு, பீகார் மக்கள் இடத்துல போய் சொல்கிறாரு, பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, அதாவது திமுகவும் காங்கிரஸும் வந்து பீகாரி வந்து தமிழ்நாட்டில் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அவர் வாயால் சொல்கிறாரு. அப்படி சொல்கிற போது எவ்வளவு ஒரு உச்சத்தினோட அழுத்தம் இருந்துச்சுன்னா, ஒரு பிரதமர், ஒரு நாட்டினோட பிரதமர், அதாவது தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருந்துட்டு இருக்கிற பிரதமர், அவருக்கு மூக்கு சொரிஞ்சிருக்கும்ல, எப்படி ஒரு அழுத்தம் இருந்தால் அப்படி சொல்லியிருப்பார். அப்போ திமுகவும் காங்கிரஸும் அவ்வளோ ஒரு பாண்டிங் இருக்கிறனால தான் பீகாரிஸ்ட்டை போய் நீங்கள் வந்து நெருக்கிறான் அப்படிங்கிறான். அப்படி ஒரு அரசியல் குண்டை தூக்கி போடுறாங்க. எங்கே ஒரு பக்கம் பேசினாலும் நீ நீங்கள் வந்து பிரதமர் முப்பத்தெட்டு மாநிலங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் எங்கே பேசினாலும் அங்கே வந்து சேஞ்சிரு. இன்றைக்கி வந்து தகவல் தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அந்த சூழ்நிலை அடுத்த நிமிஷமே இங்கே வருது, ராகுலுக்கு போகுது, ஸ்டாலினுக்கு வருது. அப்போ திமுக காரன் கொதிச்சு எழுதுறான். அப்போ பீகார் மக்கள் இங்கே வாழ்கிறவன் வந்து சொல்கிறான், என்ன நான் நல்லா தான் இருக்கிறேன், நீ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு. நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? பதினஞ்சு வருஷமாச்சு நான் இங்கே வந்து, எனக்கு சாப்பாடு மூணு வேளை கிடைக்குது, என் குழந்தை நல்லா படிக்குது, தமிழ் கற்றுடுச்சு என் குழந்தை அப்படின்னு அவன் பேட்டி கொடுக்குறான்.
அங்கே விட இங்க நல்லா சம்பாதிக்கிறான்றான்.
அப்போ வந்து அப்போ வந்து என்ன சொல்லிக்கிறேன், இவங்களோட ஒவ்வொரு அரசியல் அசைவும் திமு என்ன பிஜேபி அரசியல் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கு எதிராக சொல்கிறாங்களோ அதே வந்து திருப்பி அடிக்கிற போது இனி அரசியலே செய்ய முடியல. நீ வா, அப்போ முதல்வர் சொல்கிறாரு, இதே வார்த்தையை நீ வந்து இது வந்து தமிழ்நாட்டில் கேம்பெயினில் சொல்லு, உனக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா அப்படின்ட்டு அவருக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு மோடி அவர்கள்? இதுதானே இதுதானே அரசியல். வாங்க வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வாங்க, ஒத்த கொத்த நிப்ப வாங்கன்னு கூப்பிட்றாரு அவர். வாங்க, அந்த அதனோட அடிப்படையில் எந்த கொம்பனாலும் என்னை தொட முடியாது, தட்டி பார்க்க முடியாது, தொட முடியாது, வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமாக மோர் டேஞ்சரஸ் கலைஞர் த ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். இப்போ கலைஞராவது பல விஷயங்களை யோசிப்பார், செய்யலாமா வேண்டாமாங்கிறதெல்லாம் யோசிப்பார். இவர் எடுத்த அடி தான், வாடா பார்ப்போம் அடி தான். அந்த அளவுக்கு ஒரு துணிச்சல் மிக்க, இந்தியாவிலேயே ஒரு துணிச்சல் மிக்க முதல்வர் அப்படின்னா அது மு க ஸ்டாலின் தான். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்லேயே அவர் எல்லா விஷயத்திலும் கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காருங்கிறதா யதார்த்தமான உண்மை. அதாவது எந்த காலத்துலையுமே வந்து தன்னோட எந்த அரசியல் தலைவர்கள், மற்ற கட்சி தலைவர்கள் யாரையுமே வந்து என்னோட பிரதர் அப்படின்ட்டு அவர் ஸ்டாலின் வந்து யாருமே வாயார புகழ்ந்ததில்லை, சொன்னதில்லை மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் வந்து இந்தியாவிலேயே ஒரு ஏன் இந்தியாவிலே ஏன் உலக அளவில் வந்து இன்னைக்கு பிரபலமாக இருக்கிற வந்து ராகுல் காந்தி தலைவர், அவர் வந்து எதனா சொன்னாலும் வந்து பிஜேபிக்கு வந்து பயம், எதை பேசினாலும் பயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து ஒரு பாண்டிங் காங்கிரஸுக்கும் இவர் ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பாண்டிங் இருக்குது. அதை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக அவர் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறார், என்னோட பிரதர் அப்படிங்கிறது. இதுக்கு மேலே ஒரு உச்சக்கட்ட வார்த்தை எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சொல்கிற போது வந்து இதை வந்து மற்றவங்க பிஜேபி மாதிரி ஆர்எஸ்எஸ் மாதிரி அங்கே கட்சிகளுக்கெல்லாம் பொறுத்துக்கொள்ள முடியல. எப்படி இப்போ வந்து அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறதுக்கு யாராச்சும் சொல்லிக்கிறாங்களா? அந்த கட்சியிலேருந்து எனக்கு வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்கள புகழ புகழ்ச்சியோட சொல்லவே மாட்டாங்க, புகழ்ந்து பேச மாட்டான். இப்போ வந்து அண்ணன் தம்பிங்கிற போது அவங்களுக்கு மூக்கு சொரியுது, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே பண்ணிட்டாங்களே, இவங்களை பிரிக்கவே முடியாதா அப்படிங்கிற இதுதான். ரெண்டாயிரத்தி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதில் அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ராகுல்
ஆனா அவரோட பேச்சுல வந்து வருத்தம் தெரியுதுல்ல, முதல்வரோட பேச்சுல அதெல்லாம்.
நிச்சயமா நிச்சயமாக இருக்குது, அது இருக்குது. அதனால் வந்து
இல்ல, காங்கிரஸும் டபுள் கேம் ஆடுற மாதிரி தெரியுது இல்ல இதுல?
காங்கிரஸ் ஆடுறதுக்கு காரணம் வந்து இவங்களை ஜர்க் கொடுக்கணும் சார். ஆட்டோமேட்டிக்காக வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு ஜர்க் கொடுக்கணும். இப்படி இருந்தால் தான் அவன் பயப்படுவான். ஒரு ரெண்டு மூணு மாதத்தை ஓட்டணும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இப்போ அவரும் வந்து ஏற்கனவே வந்து பிஜேபி, அதாவது காங்கிரஸ் தலைவர் வந்து விஜய் சந்திச்சு பேசிக்கிறாரு. இப்போ அவரும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு. அப்புறம் அவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? மற்றவர் போகிறது அதுங்கள பேசுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய்க்கும் தெரியும் காங்கிரஸ் எல்லாம் அவ்வளோ பெரிய கட்சி வருது போகுது அப்படிங்கிறதுக்காக. இது வெறும் மையம் வெறும் வாயை மெல்றதுக்கும் அவல் போட்டு மெல்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இது அவல் போட்டு மெல்ற ஒரு மேட்ரு தான். ஒரு மூணு மாதம் போனால் சரியாக போயிடும் அப்படிங்கிறதா உண்மை.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. அதாவது வ- வர இருக்கும் நாட்கள் ஒவ்வொரு நாளும் வந்து நீ பிரேக்கிங் நியூஸ்க்கு குறைச்சல் இருக்காது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.